Taste Daily. Taste the Daily.
Thanjai அருகே மாணவி இறப்பில் மர்மம் உள்ளதாக கூறி மருத்துவமனை முற்றுகையிடப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் சொக்கநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவரின் மகள் பள்ளத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். மதியம் பள்ளியில் விளையாடிக் கொண்டிருந்த போது வாய் மூக்கு வழியாக ரத்தம் வழிந்த நிலையில் மயங்கிய அவர் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த அதிமுக தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் சி வி சேகர் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்நிலையில் சிறுமியின் இறப்பில் மர்மம் உள்ளதாக கூறி ஏராளமானோர் அவரது உடல் வைக்கப்பட்டிருந்த பட்டுக்கோட்டை மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது கல்வி அமைச்சர் நேரில் வந்து விளக்கம் அளிக்க அவர்கள் வலியுறுத்தினர்.
அந்த டீச்சர் வாத்தியார் யாருமே வந்து பார்க்கல, எத்தனை பார்க்கல.
திட்டமிட்ட ஒரு கொலையாக தான் இருக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பள்ளியில் வந்து மாணவிகள் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டு வர்றாங்க. இந்த மாணவியினுடைய கவிபாலனுடைய மரணத்தில் வந்து ஒரு தீர விசாரிச்சு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வு ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இந்த தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் நாளைய தினம் இதற்கு ஒரு முடிவு கட்டாமல் நாங்கள் விடமாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கீழே விழுந்துருச்சு, மூக்குல ரத்தம் வருதுமா, நாங்க ஜிஹெச்ல வச்சிருக்கோம், சீக்கிரம் வாங்க அப்படின்னாங்க. நான் மாடு மேய்க்கிற சார், எனக்கு வண்டியில சார் பஸ்ல தான் வரணும், வாட்டாச்சும் வண்டி வாங்கிட்டு வாங்க சொன்னாங்க. பக்கத்து வீட்டுல வண்டி வாங்கிட்டு போனேன். போயிட்டு நான் போய் இந்த இதை விட்டு இறங்கும் போது சாரோட சட்டையில ரத்தமா இருந்துச்சு. நான் அப்பவும் கேட்டேன், போன் அடிச்சு, எப்படி சார் இருக்கு புள்ள பேசுறாளா என்ன சார் எப்படி சார்ன்னு. இல்ல நீங்க வாங்கம்மா ட்ரீட்மெண்ட் உள்ள நடந்துட்டு இருக்கு டாக்டர் அப்படின்னு. நான் போனேன். ஆனா போனேன் சார் ரத்தத்தை பார்த்துட்டு வண்டியவே நிப்பாட்டல. யாராவது வண்டியை வாங்கி நிப்பாட்டினாங்க. போய் பாக்குறேன், நான் போய் பார்த்தேன் புள்ள அப்படியே முடிச்சுட்டு வருது அப்படியே புள்ள போய் ஆயா ஆயான்னு கூப்பிட்டேன். நான் பிடிச்சி அவக்கு வெளியே இழுத்துட்டாங்க. வெளியே இழுத்து என்னையே நான் கூப்பிட்டா என் பிள்ளை என்னன்னு கேக்கு என்னையே, ஆனா பாலான்னு கூப்பிட்டா என்னன்னு கேக்கு என்னைய விடுங்க விடுங்க என்னைய விடவே இல்லை, என்னைய வெளியே பிடிச்சிட்டாங்க.
தூத்துக்குடி மீன்வளத்துறையை கண்டித்து இரண்டாவது நாளாக விசைப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். விசைப்படகுகளுக்கு ஆழ்கடலில் தங்கி மீன்பிடிக்க அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றாத மீன்வளத்துறையை கண்டித்து தூத்துக்குடியில் விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் சுமார் இருநூற்று எழுபது விசைப்படகுகள் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.